வணக்கம்.
ผมไม่เข้าใจ
พี่พี่ வணக்கம். พูด ตามเขาพูด ตามเขาพี่
ให้หนู พูดเหรอ
வணக்கம்.
วรรณกรรม
ஆ பாத்தீங்களா தமிழ் வேற கல்யாண வீட்டுக்கு வந்து இப்ப எங்கெல்லாம் போய் வர்றேன் பாருங்க. இப்ப இதுதான் பொரிச்ச மீன் ஆர்டர் பண்ணினது பாருங்க. சு சுட்ட மீன் வேணும்னு சொன்னா என்னன்னா அது நாற்பது நிமிஷத்துக்கு முதல் சொல்ல உடனே இதா பாருங்க Flight போகுது. நாங்க இருக்கிறாங்க என்ன பக்கத்துல
ஆமா, அதுக்குள்ள இருக்கு, அங்கால இருக்கும்,
Flight. இப்ப என்னடா பாருங்க, அந்த அண்ணையோட சாப்பாடு கடைக்கு வந்துருக்கோம். ஹாய், how are you? என்ன மிதக்கும் உணவகம் பாருங்க. வேற ஏதோ இஞ்சத்தியான் சாப்பாடை வந்து காட்ட போயிடுவான் அங்காலையோ.
அங்கால போ, அங்கால நல்லா இருக்கும்.
சரி
நீங்க எடுத்து பாருங்க, சுத்தி பாருங்க.
சரி, எங்கால?
நடந்து போங்க, அப்படி சும்மா நடந்து போங்க.
ஆஹா பாப்போம் இந்த இடம் சாப்பாடு கடை எப்படி இருக்குமா நெஞ்சு பாருங்க. அதாவது ஒரு ஏரிக்குள்ள சாப்பாடு கடையை காட்டி வச்சிருக்கணும். டிரான்ஸ்ஃபார்மர், பைக்கின் படம் போட்டு, பைக்கின் உண்மையான பைக் தான் பாருங்க. இது என்ன பைக் இது? இது என்ன பைக் இது? ஆ
சும்மா இருங்க, நான் இது பண்ணியிருக்கேன்.
உண்மையான பைக் இல்லை, சும்மா சாம்பிள். ஆ வேற இந்த போட்டோ எடுக்கலாமா?
வேணாம்.
பிடிக்கிறீங்களா?
இது வந்து ஒரு ஆர்ட் ஆர்ட் ஆர்ட்.
அந்த பேப்படங்களை வர மாதிரி பைக் பாருங்க. இதான் இதை ஓடுறதுக்கே நல்ல இது ஜிம்முக்கு போகணும் போல. மண்டேயோட முன்னுக்கு இருக்கு. எல்லா சாப்ஸ் அது இது எல்லாத்தையும் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். செய்தது போல என்ன பெட்ரோல் டேங்க் வந்து உண்மையா இருக்கு.
இது பாருங்க, முன்னுக்கு மக்காடே ஒரு பெட்ரோல் டேங்க் தான்.
இல்லைங்கல்ல?
மூணு மக்காடு அதே பெட்ரோல் டேங்க் தான்.
ம் ஓ இது இது அட பெட்ரோல் டேங்க்.
இது பெட்ரோல்.
ஓ மேல நல்ல மாடல். இதெல்லாம் ஒட்டி இருக்காங்க. யாரும் போட்டிங்கும் போறவே
இது நமக்கு இல்லை, ஆனா நடந்து பாருங்க.
இல்லை நடக்கும்.
நீங்க போங்க, நான் பிடிக்கிறேன்.
வாங்க போ. செய்து வச்சிருக்கிற மாண்டு நல்லா இருக்குது. இரவுல என்ன நல்லா இருக்குமா? நல்லா லைட் எல்லாம் போட்டு
ஆ ஹலோ ஹலோண்ணா.
ஓ இரவுல நல்லா இருக்கும்.
ஆ சொல்லுங்கண்ணா. ஆ சொல்லுங்கண்ணா. இங்கே தான் ஒரு சைடில் நிற்கிறேண்ணா, சொல்லுங்கண்ணா.
தாய்லாந்துல இப்படி ஒரு இடமோ சாப்பாடு கடை பாருங்க, தண்ணிக்குள்ள சாப்பாடு கடை. உண்மையா நல்லா இருக்கு. நல்ல விதம் விதமான ஒரு வித்தியாசமான யோசனை எனக்கு.
ஆ நைட்டுக்கா? ஆ அப்படியாண்ணா.
போய் பார்ப்போம்.
இங்கே இந்தியாவில் கொஞ்சம் கஷ்டம் தான்னா. இப்போ சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டினா ஒரு at least one hour one hour thirty thirty போடலாண்ணா.
சாப்பிடுவோம் வாங்கோ. நல்ல இடம் பாருங்க. அப்படி light போடலாமே,
one one போட்டு தானே இருக்கு.
போட்டோ இருக்கு. அப்ப இவ்வளவு நல்லா லைட்டு
இருக்கு இரவுல தான் நல்லா இருக்கும்.
பல்பை கலாட்டி கொண்டு ஓடுவாங்களான்னு சொல்லி கொழுவி வச்சுக்கிறேன் போல.
ஆ இல்லை இல்லை, உங்களுக்கு நைட் மார்க்கெட் போகிறீங்களா?
இங்க கொண்டு வந்து காட்டுக்கோ. இந்த பாத்தீங்களா, எங்கேயா விளையாட்டு தான் போல, கடும் விளையாட்டு தானே. ஃபேன் கூட இப்ப இல்லை, அங்க சுவிட்ச் போட்டால் தான் வரும்.
ஓண்ணா.
ஆறு மணிக்கு பிறகு தான் விளையாட்டு தொடங்கும் போல. இங்க தாய்லாந்து அப்படித்தானே.
மார்க்கெட் இருக்கு, அங்கேயும் கூட்டு அங்கேயும் கூட்டு போனால் கூட்டு போகலாம். அங்கேயும் நீங்கள் உடுப்பெல்லாம் பார்க்கலாம். அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இந்தியாவில ஒரு சாமான் இருக்குது, குதிரை.
ஆமாம்,
நல்ல வடிவா செய்திருக்கீங்க.
அது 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 வந்து டூ ஏஎம் வரைக்கும் ஓப்பனாக இருக்கும்ண்ணா.
இந்த பாருங்க, மோட்டார் சைக்கிள் இந்த பார்ட்ஸ், செயின் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டு இருக்கோம்.
ம் ஓ ஒன் ஆமாம்.
இதுல ஏறலாம், ஏறினா எங்களுக்கு தான் கழிச்சு போடும்.
உங்களுக்கு ஓகேனா போகலாம்,
ஏன்னா எல்லாம் அப்படி கூரா இருக்கு. இந்த உடுவு காட்டு கொண்டா இந்த இதுக்கு
இல்லை வேணாம். ஓகே ஓகே ஆ ஓகேண்ணா. செவன் தேர்ட்டி செவன் ஃபோர்ட்டி லேட் ஆனால் செவன் ஃபோர்ட்டி ஃப்ரைடே
இதை செய்தவருக்கு ஒரு பேராட்டு தானே. சொல்லி வேலை எல்லாம் உங்க உங்க நீங்களா கட்டினது?
கிட்டத்தட்ட சொல்லலாம்.
அது சரி. இதே டிரான்ஸ்ஃபார்மர்,
இது கட்டம்
டிரான்ஸ்ஃபார்மரை கூட விட்டு வைக்கல பாருங்க. இதெல்லாமே இல்லை செய்யறது.
இன்ஜினுக்கு இதுக்கு போடுற ரோடர் தானே, இருக்கிற ரோடர் என்ன ரோடர் ரோடர் ஜீப்ர ரோடர் எப்படி இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரக்சர் இருக்கு.
ஆ
ஆமா, ரெண்டு பக்கத்துல மார்க்கெட் அங்கேயே இருக்கு.
வந்த பாதை பாருங்க, இந்த இடம் எப்படி இருக்குண்டு. இதுல பாத்தீங்கன்னாண்டா இங்கால பச்சை புல்லு, புல் இல்லை அது கம்பளம் பிரிச்ச மாதிரி, அதாவது செயற்கையான செய்யப்பட்டது. அதுல ஆக்களை இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க. இங்கால பாத்தீங்கன்னா நீர்த்தேக்கம் இருக்குது. அங்கால பெண்கள் வந்து சாப்பிட வாங்கோ என்று சொல்ற மாதிரியான பாருங்க குரல்களை கொடுக்கணும், காய் காட்டினான், ஐஸ் வைக்கிறேன் மக்களை சாப்பிட வர்றதுக்கு, சாப்பிட வர சொல்லி. இங்கால பாருங்க தண்ணி விசிறுற மாதிரி இருக்குது. இது என்ன
இங்கேண்ணா இங்கே
இன்ஸ்டாகிராமோ ஏதோ போட்டிருக்கணும், படிங்க.
தாயில படிக்க பதலோங் மியாங் நங் நோரா
อู่นาข้าว พราวน้ำตก แหล่ง น้ำตก ทะเลสาบ งาม
வக் கக் பக்கா ஒன்றுமே விளங்கல எனக்கு. சரி விடுங்க.
இது மேல
เขาอกทะลุ และபோட்டிருக்காங்க வந்து இங்கே என்னடா தண்ணி
ம்
தண்ணி, water fall, water fall இது
water flow அப்புறம் அப்படிதான் போடுறேன் வாட்டர் ஃபால்
அப்படிதான். ஆ
இது டிசைன் வந்து போட்டிருக்காங்க.
டிசைன்.
ஆனால் வேண்டாம் மொழி எப்பவுமே கங்கும் கங்கன் தான் பெருமைண்ணே.
வாட்டர்
நல்லா இருக்குமா உங்களுக்கு?
கொஞ்சம் பழகிரும், பழகுனா சரியா.
ஆனால் அதை மட்டும் கட் பண்ணிடுங்கண்ணா.
பழகிடும். பழகினா விழாங்க இல்லாட்டி கொஞ்சம் மாக்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா
ஆ வணக்கம்.
நான் சொன்னதை மட்டும் கட்
இருக்கு.
அப்படிதான், அதே மாதிரிதான்
பண்ணிடுங்க.
அது உலகம் இங்கே முக்கியம். பாருங்க, இதுல பாலம் மாதிரி செய்து வச்சிருக்கீங்க.
போட்டி போடுவாரு.
பயங்கரமா இருக்குடா.
இங்க வேற இல்லையே முதல் முதத்திரமோ
வந்திருக்கேன் நான். ஆனால் இங்கே உள்ள வந்ததில்லை, அங்கே தான்
இங்கே நல்லா இருக்கு. லைட் எல்லாம் போட்டு இரவாக நல்லா இருக்கு. மழை பெஞ்சா தான் சரி இருக்கிற தண்ணி இந்த மட்டம் உயரும். இங்கே பாருங்க, பாரு கொஞ்சம் முழுந்தாலும் சரி உள்ளுக்கு ஆள் குழந்தையோட வாராக்கள் கவனமா இருக்கணும். என்ன ஆழம் ஏது முதல்ல நிற்கிறதோ நிற்கும் என்ன
அவ்வளோ உண்டு இல்லை, அது வந்து உடும்பு மாதிரி
உடும்பா அந்த அது கெ கென கெரவ போலாவோ ஆக்களுக்கு ஒன்றும் செய்யாது.
அதை வந்து அடிச்சு சாப்பிட்ற வேண்டியதான்.
அது இஞ்சால இருந்து சாப்பிடுங்க பாருங்க.
நான் தான் அதுக்கு ரசிக்கிறேன்.
இங்கே பாருங்க, இந்த இடம் அப்படி நல்லா செய்து வச்சிருக்கணுமா. இஞ்சால வாங்க, தாய்லாந்து பெண்கள் நிற்கிறோம்.
என்னடா ஐயோ
நிற்க போறீங்களா? போஸ்ட் கொடுக்க போறீங்களா?
ขอ อนุญาตถ่ายไหมพี่
எங்க சீட்டு?
வணக்கம் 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 யூசேஃப் வணக்கம் சொல்ல சொல்லுங்க.
ฟังบ่รู้เรื่อง
บอก สวัสดีครับ
ஆ பி
อ๋อ สวัสดีค่ ะ
ஓகே வந்து தமிழ்லேயே சொல்ல சொல்லுங்க.
அவர் சொல்லையா? ஆ யாராச்சும் พี่ บอก วันนะครับ เนาะ โอเค
வேற ஒரு ஆள் இவ்வளோ சொல்ல சொல்லுங்க. இல்லை நான் எப்படி எப்படிங்க நான் சொல்ல சொல்கிறேன்.
สวัสดี ครับ
கம்
เขาเป็นยูทูบเบอร์นะพี่
வணக்கம் கம் கம்
ผมไม่เข้าใจ
พี่พี่พี่บอก วันนะครับได้ไหม วันนะครับ
ப்ளீஸ் வணக்கம்.
พูดตามเขาพูดตามเขา พี่
อืม
யா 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 வணக்கம்.
วรรณกรรม
ஆ பார்த்தீங்களா தமிழ் கதைக்கிறா. எப்படி இருக்கிறீங்க? How are you?
เขาถามว่าเป็นไงบ้างพี่สบายดีไหม สบาย
อ๋อ สบายดีค่ะ
Okay okay நல்லா இருக்கிறோம், நன்றி, thank you.
ดี
எப்படி சொல்றது இது தாயில?
ขอบคุณครับ
ขอบคุณครับ
கமுக்கப்பா.
ขอบคุณค่
ขอบคุณครับ
ஓகே ஓகே ஏதோ ஒன்று, நன்றி.
ะ
โอเค
அடி பாருங்க பக்கத்துல. அப்ப உங்களுக்கு பழக்கம் ஏவியல்
ஆ ஓ நான் இங்கே சாப்பிட வரும்போது தெரியும்.
அடிக்கடி வருவீங்க போல என்ன?
சம்டைம் தான் வர முடியும்.
ஆ
அடிக்கிறீங்களா? இவ்வளோ பார்க்கறதுக்கு அடிக்கல வர முடியாது.
இதை பாருங்க, மேல வேற மாதிரி இருக்க. இதை இப்ப பாக்குறதுக்கு காரணமே வேறான். வேற கல்யாண வீட்டுக்கு வந்து இப்ப எங்கெல்லாம் போய் வர்றேன் பாருங்க.
ஆ எந்த கல்யாணம் இல்லை, எந்த கல்யாணம் இல்லை.
எல்லாத்துக்கும் இவருக்கு நன்றி. இவற்றை அந்த கூட கூட நன்றி.
நான் அப்போ வாங்க வாங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
சரியே. ஆ நீங்கள் அன்னைய சந்திங்க வந்தா சரியா கட்டாயம். ம் இப்ப என்ன செய்ய போறீங்க அடுத்தது?
இப்போ நம்ம ஒரு பிளேஸை சூஸ் பண்ணி சாப்பாடு ஆர்டர் பண்ணுவோம். வாங்க, நம்மளால தான் தண்ணியில் மட்டும் உட்காந்துறாங்க.
எது இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களோட இது உங்களுக்கு தெரியும் அனுபவத்தின்படி. சரியா? குளிக்கலாமோ உளுந்து?
உங்களுக்கு வேணா ஓகே.
இல்லை, இந்த வார சாப்பாடு கொண்டு முட்டை கறி. இல்லை இல்லை பன்னீர் கறி.
ம் சரி, நான் இதில் இருப்போம், பிரச்சனை இல்லை.
இது ஓகே, கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கு.
சரி, பிரச்சனை இல்லை, இருப்போம். ஓ, ஒரு நீங்கள் இருங்க. சாப்பிடுவோம். என்ன சாப்பாடு இருக்குது? எல்லா சாப்பாடுமே இருக்குது.
இங்க பாருங்க,
என்னென்ன எனக்கு தான் ஒன்றும் விளங்கலை என்னென்ன சாப்பாடு.
அது இங்கிலீஷ்ல கீழே இருக்கு பாருங்க.
சினேக்கெட் இங்கே பாம்பு தலை மீனா வித்தியாசமாக எல்லாமே இருக்குது. என்ன விலையில பார்க்கத்தான் சும்மா நெருப்பு விலையா இருக்குது. சரி, எனக்கு இது ஒன்றுமே தெரியல. அன்னையே சொல்லட்டுக்கு ஏதாவது உண்டு.
எப்போ எடுப்போம்?
பார்க்க நல்லா தான் இருக்குல்ல.
நல்லா தான் இருக்குது.
எனக்கு கொஞ்சம் நல்லா சமைப்பாங்க, பரவாயில்ல.
எல்லாம் சமைப்பினோம். இங்கே பச்சையாக சாப்பிட்றது, இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்றது என்ன?
ம்
இது வந்து மீன் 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 திலாப்பா புலாப்பா எல்லா மீனும் இருக்குது. இப்படியே பார்க்க போனால் நிறைய இருக்குது. சரி, தட்டி கொண்டே போக முடியும். ஓகே, இதை காட்டுங்க.
คุยโทรศัพท์เนาะ
நீங்க பன்னிரசி சிக்கன் பன்னீர் சாப்பிட மாட்டீங்க தானே?
சிக்கன் பன்றி வேணால் மீன், முட்டை, முட்டை இல்லை தோலோ ஏதோ ஒன்று.
சிக்கன் சாப்பிட மாட்டீங்களா?
ஆ சாப்பாடு ஆர்டர் பண்ணுங்க.
ஐயா,
அக்கா சோடா ஊற்றி கொடுக்குறா ஐவியலுக்கு. பாருங்க, என்ன தண்ணியோ?
தண்ணிண்ணா,
தண்ணி கலந்து சோடாவோட குடிக்கிறீங்களே?
இது தண்ணிண்ணா, நார்மல் தண்ணி, கிளாஸில்.
நார்மல் தண்ணி ஐஸ் குடிக்கிறதா?
ஆ
பாருங்க, இதை வாக ஆக ஆக்கள் வந்து கொண்டே இருக்கணும். நல்ல இடம் என்ன? பார்த்தீங்கன்னா பின்னுக்கு பாடிக்கொண்டிருக்கணும். அதை போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த இடம் அப்படி இருக்குதாண்டு. அங்கால தான் போகுது சாப்பாடு. ஒவ்வொருத்தருங்க போய் கொண்டிருக்குது பாருங்க.
นี่เขาใส่โซดาด้วย
அண்ணா இது ஆமாண்ணா. แอปเปิลไม่มีอ่ะเว้ย
แอปเปิลมีแต่ว่าเขาก็จะทำแบบ
โอเคพี่เอาแบบนี้ ได้ได้ได้
ได้ไหม
எங்களுக்கு தான் பாருங்க தானே.
ใส่น้ำแข็งนิดนึงได้ไหมคะ พี่รับเลยครับ ได้เยอะมากข้าวผัดไก่
இதுதான் வந்து ஆர்டர் பண்ண ஃப்ரைட் ரைஸ் என்ன.
ஆமாண்ணா.
இந்த பாட்டு பாடுறத போய் பார்ப்போம். இதான் வந்து பெரிய இடம் பாருங்க, இருந்து சாப்பிட்றதுக்குரிய இடம். இதுக்கு கிளையும் தண்ணி தான் இருக்குது. மிதக்கும் வீடு கேள்விப்பட்டிருக்கேன் பாருங்க, மிதக்கும் உணவகம்.
ลืมหรือยังเจ้าเอ๋ย ตอนเราเคยสัญญา จะรักกันไว้ให้มัน แต่ก็ฟังฉันสักบ้างเป็นไร ก็ โต ก็ได้ แล้ว ลองอ้อนวอนด้วยหัวใจ รักก็แล้วใช่ไหม โปรดเห็น
பாட்டு பாடினோம். இங்க பாருங்க இந்த இடம் இப்படி சும்மா சட்டப்படி இருக்கு. இதுல பாருங்க ஆக்கள் போட்டோ எடுக்கிறதுக்குரிய இடங்கள் எல்லாம் இருக்காங்க. அதுல மேலே ஏறி போயும் போட்டோ எடுக்கலாம். அதை விட பார்த்தீங்கன்னா அங்காலயம் வந்து இப்படியான சாப்பாடு கடைகள் இருக்குது தண்ணிக்கு மேலே. இதுலேயும் ஒரு சாப்பாடு கடை, மிதக்கும் உணவகம். ஆனால் இது இப்போ நான் நிற்கிற அளவுக்கு இல்லை. அங்காலயம் ஏறி பாருங்க, இதால போய் பாருங்க அங்கால வந்து நடந்து போகிறதுக்கு இன்னொரு பாதை இருக்குது. அதெல்லாம் இப்போ நாங்கள் இருந்து சாப்பிட போகிறோம். நான் வந்த பாதை எப்படி இருக்குன்னு பாரு. வெறும் ஒரு மூங்கில வச்சே இந்த உணவகம் கட்டி வச்சிருக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குதாண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரு ஏரி, இந்த ஏரி தான் இஞ்சாலயம் ஓடுது. எல்லா இடத்துலையும் ஒரு ஏரி. இந்த பெரிய ஏரிக்கெல்லாம் வந்து உணவகத்தை கட்டி வச்சிருக்கணும். இந்த ஏரிக்கு கரையில் பாருங்க வீடுகள் இருக்குது. ஏனென்றால் தாய்லாந்தில் அந்த காலத்தில் ஏரிக்கெல்லாம் கூடுதலான வியாபாரங்கள் சரி போக்குவரத்து எல்லாம் ஏரியை பயன்படுத்தி தான் நடந்தது. மேலே பாருங்க எப்படி இருக்குது அந்த மூங்கில். மூங்கிலாம் முழு உணவகத்தையும் கட்டி வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, ஏரியில் படகு பயணம் செய்கிறார்களும் செய்யலாம். ஆனால் இப்போ இயங்குறையில போல மரங்களுக்குள்ள நல்லா இருக்குது. உண்மையில ஒரு அமைதியான இடம் பாருங்க. இவங்க மரத்துல அந்த லைட்டெல்லாம் தொங்க விட்டுருக்கணும். உண்மையாக சொல்ல போனவியல் வந்து சுற்றுலாத்துறையை நல்லா செய்யணும் சொன்னால் எவ்வளோத்துக்கு தரமாக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு தரமாக்கினோம். அதோட வர்ற சுற்றுலா பயணிகளையும் நல்லா கவனிக்கிறோம். இங்கே பாருங்க, இஞ்சால அப்படியே போகுது. ஏதோ ஒரு பழமையான கிராமம், பழமையான வீடுகளுக்குள்ள போகிற மாதிரி ஒரு உணர்வாக இருக்குது. இந்த ரெண்டு இந்த கரையிலையும் எப்படி இருக்கு. இங்கே நடக்க கவனம் பார்த்து நடக்கணும். ஆனால் ஒரு இடம் இது இல்லை, இடைவெளியில் சின்ன பிள்ளைகளோட வாராக கவனம்.
இஞ்சால செய்து கொண்டிருக்கணுமோ பாருங்க. பாலத்தை கூட மூங்கிலாம் கட்டி வச்சுக்கணும். இஞ்சால பலகை பாருங்க. இப்படியே போய் இந்த பக்கம் போகிற இஞ்சால இதால் போய் அங்கே போகலாம். இப்போ இதில் ஒரு அரங்க மாதிரி இருக்குது. இதில் ஒரு போட் ஒன்று இருக்குது. இந்த போட் வந்து இயக்குறவ போல வல்லம் மட்டும் சொல்லலாம். நான் என்னடா மாறி போயிருப்பேன். இதுக்குள்ள போயிருந்தா அப்படியே விட வேண்டியான்னு இல்லை, விலை காட்டி வச்சிருக்கேன் பாருங்க. விளையாடுறதுக்கு நடந்து போகிறதுக்கு இங்கே பாருங்க. ஆனால் அறுந்து கிடக்கு, கவனமாக இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த இரவில் இந்த இடம் எப்படி இருக்காண்டு. இப்போ வந்த பாதையால் திருப்பி போக போகிறேன். ஆக்கள் இருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கணும். எங்களோட இடம் அங்கே இருக்கு பாருங்க, அந்த பக்கம். Hello, Hi.
Hello. Hi.
இது என்ன? இது இது என்ன பெரிய பெரியாக்கள் வர்றதோ? ஆ, அது அந்த பாதை எப்படி இருந்தது?
எப்படி போகிறது? வந்தால் எப்படி போகிறோம்?
ஐயோ, ஒரு லூசு லூசு பிரச்சனை வருது.
இதான் மீன் பாருங்க. என்ன பெயர் இந்த பூக்கு?
என்ன
என்ன பெயர் பூக்கு?
பூக்கா?
பூ பூ என்ன பெயர்?
அது மோ மோர்னிங் க்ளோரி.
மோனிகோ என்ற பூ. இது என்னன்னு சொல்றது?
இது வந்து சேலட் தான். இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, இது கொஞ்சம் நார்த்தன் நார்த்தன் சைட், ஆ சவுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நார்த் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆஹா, உரைப்பு உரைப்பு. இது ஃப்ரைட் ரைஸ், இஞ்சால உப்பு சீனி, இது வந்து பழம்.
அவ்வளோ
சரி சாப்பிடுவோம்.
ஓகே.
இது ஆப்பிள் சாம். சரியோ, வித்தியாசமான நிறமா இருக்குது. சோடா போட்டதாங்க. இது ஃப்ரைட் ரைஸ். எதுக்குள்ள போடுற? இதுக்குள்ள ஓப்ப கரண்டி கீழே காட்டுங்க.
ஆமாண்ணா,
ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டு பார்ப்போம். Thailand ஃப்ரைட் ரைஸ் அப்படித்தானே சொல்கிறோம். இதை வேறு ஏதாவது பேர் இருக்கும் உங்களோட மொழியில் எப்படி?
Thai ஃப்ரைட் ரைஸ் தான். Pattaya Pattaya.
கப்பத்தாய், கொப்பத்தாயா என்னவோ தெரியல. சரி, இதை இப்போ சும்மா சுவைச்சு பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. மற்ற இன்னொரு விஷயம் என்னடா, இதுக்கு தேசி புளி விட வேணும். ஆனால் விடுங்க உங்களோட ஐயா.
ம்
நான் இந்த பக்கம் இது மீனுக்கு தான் உங்களே.
ம்
சரி,
இப்போ
ஆனால் மெயின் வந்து இதுதான்.
மீனுக்கும் வர்றது.
மீன் போடலாம்.
இப்போ இதுதான் பொரிச்ச மீன் ஆர்டர் பண்ணினது பாருங்க. சுட் நீங்க சுடுற மீன் சுட்ட மீன் வேணும்னு சொன்னா என்னன்னா அது நாற்பது நிமிஷத்துக்கு முதல் சொல்ல உடனே எல்லாரும் சொல்லி நாற்பது நிமிஷத்துலாம் கிடைக்குமா? சரி, இங்கால இருக்குது.
அப்படியே ஃப்ரைட் ரைஸ் போட்டு இதையும் அப்படியே லேசாக ஊற்றி சாப்பிட்டு பாருங்க.
இதையும் இந்த மீனை சும்மா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. என்ன பேர் மீனுக்கு?
பா
பா பா மீன் நல்லா இருக்குது. இது என்னது?
மீனி போகிற சம்பல், மீனி போகிற சம்பல்,
ஆ ஆ
ரசம் அப்படித்தானே?
மீ மீனி போகிற சம்பல்,
மீனுக்கு போகிற சம்பளம் இதுக்கு
அது இது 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 இதுக்கு மேலே ஊற்றி
சம்பல் சம்பல்.
மேலே ஊற்றி குழச்சி சாப்பிடணும் தெரியும்.
சாப்பிடலாம்.
சரி, மற்றது எங்கட இடத்துல சம்பல் மாதிரி இங்கேயும் இருக்கு பாருங்க.
ஃபிஷ் சாஸ்,
இதை வாயில போட்டால் சும்மா நெருப்பு தரமா உரைக்கும். இதுக்குள்ள இருக்க தண்ணி என்ன எண்ணெயும் Fish sauce,
ஃபிஷ் சாஸ். ம் அது அவ்வளோ ஃபிஷ் சாஸ். அந்த புளிப்பு தன்மைக்கு
மீன் சோஸ், புளிப்புக்கு உரைப்பு. ஆனால் நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன் ஃப்ரைட் ரைஸ் சொல்கிறேன், நல்லா இருந்தது. இப்போ இன்றைக்கு பார்ப்போம் அப்படி என்று.
கண்டிப்பாக முக்கியம்.
சரி, இப்போ பார்த்துறீங்களானே சுவைச்சு காட்டினா நீங்களும் இந்த கடைக்கு வந்து பாருங்க, சாப்பிட போகிறோம் நாங்கள்.
หวานกูหาอาชีพใหม่
அல்ல அல்ல
ซื้อสองเลย
நல்லா இருக்கா?
ใช่ไหม
Thank you. ครับ Thank you.